Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாட்டிலே லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு வச்சுன்னா, உங்களுக்கு நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் தாலுகாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 550 ஏக்கர் லேண்டை வந்திருக்குது. மிக குறைஞ்ச விலையில் இந்த லேண்டு வந்திருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து தூத்துக்குடி விளாத்திக்குளத்தில் எங்கே அப்படின்னு நாகலாபுரம். இந்த நாகலாபுரம் ஏரியாவில் தான் இன்றைக்கி நமக்கு 550 ஏக்கர் வந்திருக்குது. 550 ஏக்கர் அப்படின்னாச்சுன்னா ரோடு வசதிகளை கொண்ட ஒரு அழகான லேண்டு தான். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் சாயல் அப்படின்னா சிவப்பு மண். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் ஒரு 80% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு மண் தான், மண்டல கரிசல் மண் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு சில கொஞ்சம் இடங்களில் தான் உங்களுக்கு சிவப்பு மண் இருக்கும். ஸோ நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு மண். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிவப்பு மண்ணை பொறுத்த வரைக்கும் விவசாயம் நல்லபடியாக விவசாயம் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு லேண்டு தான் வந்திருக்குது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கவனிப்பு இல்லாமல் அப்படி இருக்கிறதுனால இந்த லேண்டு அப்படியே இருக்குது. இந்த லேண்டு வாங்குறவங்க இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு கிணறுகள் போர்கள் அமைத்து சிறந்த முறையில் வந்து விவசாயம் பண்ணலாம். விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற இடம் தான். நல்ல சிவப்பு மண், நல்ல சத்தான மண் கொண்ட ஒரு லேண்டு தான். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கார்ப்பரேட் கம்பெனி வாங்கலாம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, இதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடலாம்னு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ரெட் சாயில் வந்து என்றைக்குமே ரேட் அதிகமாக தான் போயிட்டே இருக்கும். ஸோ நார்மலாக வந்து ஒரு ஏக்கர் 5 லட்சம் போகுதுன்னா, கரிசல் மண் 5 லட்சம் போகுது அப்படின்னாச்சுன்னா ரெட் சாயில் 8 லட்சம் போகும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு லேண்டை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் மிக மிக குறைஞ்ச விலையில். இன்றைக்குள்ள மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ஏக்கர், அதாவது 500 ஏக்கர் அப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா ஒரு ஏக்கருடைய மதிப்பு வந்துட்டு 9 லட்சத்துலேருந்து 13 லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம லேண்டை பார்த்தீங்கன்னா மிக மிக குறைஞ்ச விலையில், அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பேர 3.75 லட்சம் தான். ஒரு ஏக்கர் ரோடு வசதிகளோட உள்ள ஒரு லேண்டு தான் ஒரு 3.75 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் ரெட் சாயில் லேண்டு. ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சோலார் சிஸ்டம் அமைக்க ஒரு நல்ல அழகான ஒரு ஏற்ற இடம் தான். சோலார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோடைய சோலாருடைய பவர் எடுத்து நம்ம எஸ்எஸ், அதாவது சப்ஸ்டேஷன், இபியோட சப்ஸ்டேஷன் நம்ம லேண்டுலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாகலாபுரம் எஸ்எஸ்ம்பாங்க. அதாவது நாகலாபுரம் எஸ்எஸ்ல தான் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பவர் எடுத்து நாகலாபுரம் எஸ்எஸ்ல கொடுக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விண்டு ஃபார்ம் அமைக்கலாம், இல்லைன்னா கம்பெனி அமைக்கலாம், எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், நல்ல இதே போல் வந்து உங்கள்கிட்ட தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு முழுவதுமே கன்னியாகுமரி டு உங்களுக்கு சென்னை வரைக்குமே 50 ஏக்கர்லேருந்து 20,000 ஏக்கர் வரைக்கும் நம்ம எடுத்ததுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா எல்லா லேண்டும் நம்மள்ட்ட அவைலபிளாக தான் இருக்குது. சில பேர்த்துக்கு 1000 ஏக்கர் தேவை, சில பேர்த்துக்கு 2000 ஏக்கர் தேவை, 4000 ஏக்கர் தேவை, 10,000 ஏக்கர் தேவை, 20,000 ஏக்கர் தேவை அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம எடுத்து தர மாதிரி தான் நம்மள்ட்ட லேண்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லேண்டு வேணும்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும், நம்ம உங்களுக்கு லேண்டு எடுத்து தருவோம். ஸோ இந்த லேண்டை பாருங்கள், தூத்துக்குடி விளாத்திக்குளம் நாகலாபுரத்தில் பாருங்கள், ஃபுல்லாக ரெட் சாயில் தான். ரெட் சாயில் லேண்டு வந்திருக்குது. அதுவும் மிக மிக குறைஞ்ச விலையில். இந்த லேண்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 100 ஏக்கர் வேணாலும் 100 ஏக்கர் தரலாம், 200 ஏக்கர்னா 200, 300 வேணும்னா 300 தரலாம். அப்படின்ட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவை அவ்வளோ நம்ம உங்களுக்கு பிரித்து தரலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த லேண்டு வந்திருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நல்ல மிக விலை குறைஞ்ச இதில் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், பார்க்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு அவங்க 3.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. 100 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கர் எவ்வளோ வேணாலும் அவங்க பிரித்து தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா இன்னைக்குள்ள ரேட்டில் தமிழ்நாட்டில் மிக மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்க ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி காணிக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 550 ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு 50 ஏக்கர்லேருந்து 20,000 ஏக்கர் வரைக்கும் எடுத்த வரைக்கும் நம்ம ரெடியாக இருக்கிறோம். Okay friends, thank you.